பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் இருளுக்குள் இருந்தது போல இருந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், ஆண்டவருடைய வெளிச்சம் என்மேல் உதிக்கவில்லையே, நான் இருளுக்குள்ளாடியே என்னுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறதே, என்னுடைய புருஷனுடைய காரியத்தில் ஒரு இருள் வந்துவிட்டதே, என் பிள்ளையினுடைய காரியத்தில் ஒரு இருள் வந்துவிட்டதே, என்னுடைய தொழிலில் ஒரு இருள் வந்துவிட்டதே, என்னுடைய வேலை விஷயத்தில் ஒரு இருள் வந்துவிட்டதே, என்னுடைய ஊழிய பாதையில் ஒரு இருள் வந்துவிட்டதே, இதற்கெல்லாம் ஆண்டவர் ஒரு வெளிச்சத்தை தரமாட்டாரா? தேவன் என் பக்கத்தில் உதிக்க மாட்டாரா? அவர் நீதியின் வெளிச்சமாய் இருக்கிறாரே, நீதியின் சூரியனாய் இருக்கிறாரே, அவர் வந்தால் என்னுடைய இருளெல்லாம் மாற்றப்படுமே என்று அநேகர் வாஞ்சையோடு தேவனை நோக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருளை மாற்றி உனக்கு நான் வெளிச்சத்தை கொடுப்பேன், உன் குடும்பத்தில் ஒரு பிரகாசம் உண்டாகும் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 60ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஜனங்கள் மேல் இருள் உதிக்கும், ஜனங்கள் மேல் காரிருள் மூடும். இந்த பூமியின் மேல் இருள் மூடப்பட்டிருக்கிறது. சத்ருவாகிய பிசாசானவன் பூமியின் மேல் இருளை கொண்டு வந்து போட்டிருக்கிறான். அந்த இருளிலிருந்து ஒரு வெளிச்சம் காணப்படவில்லை, காரிருளாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அநேக ஜனங்களுடைய வாழ்க்கை காரிருளை போன்று தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. எவ்வளவோ பிரயாசப்படுகிறார்கள், ஆனாலும் அந்த வெளிச்சத்தை நோக்கி போக முடியாதபடிக்கு சத்ருவானவன் காரிருளை குடும்பத்துக்குள்ளாடி கொண்டு வந்து போடுகிறான். இந்த காரிருள் குடும்பத்துக்குள்ளாடி கொண்டு வந்து போடுவதினால் குடும்பம் சின்ன பின்னமாகி போய் கொண்டிருக்கிறது, சிறைப்பட்டு போய்க்கிறார்கள். பலவீனத்தை கொண்டு வந்து போடுகிறான், பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுகிறான். இந்த சத்துருவாகிய பிசாசு நம்முடைய குடும்பங்களை விட்டு மாற வேண்டுமானால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். அவர் சொல்லும்போது இவ்வாறாக சொல்லப்படுகிறது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இருள் இருந்தது. ஆனால் ஆண்டவரைத்தான் நாம் தேடுகிறோம். அவர் அசைவாடி கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் என்னுடைய இருள் மாற்றப்படவில்லை, என் பிள்ளையினுடைய இருள் மாற்றப்படவில்லை, என் புருஷனுடைய இருள் மாற்றப்படவில்லை, தொழிலில் காணப்படுகிற இருள் மாற்றப்படவில்லை, என் குடும்பத்தில் காணப்படக்கூடிய இருள் மாற்றப்படவில்லை, என் ஊழியத்தில் காணப்படக்கூடிய இருள் மாற்றப்படவில்லை. ஆனால் ஆண்டவர் அசைவாடி கொண்டு தான் இருக்கிறார். அந்த அசைவாடுதலை நான் உணர்கிறேன். ஆனால் என்னால் ஜெயம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம் என்ன தெரியுமா? சத்ருவானவன் உங்கள் குடும்பத்துக்குள்ளாடி ஆக்கிரமித்து வைத்திருக்கிறதுனால தான் அந்த குடும்பங்களை விட்டு வெளியே வர முடியாதபடிக்கு, அந்த தொழில்களில் ஒரு முன்னேற்றம் வர முடியாதபடிக்கு, உன்னுடைய ஊழியத்தில் ஒரு முன்னேற்றம் வர விடாதபடிக்கு சத்ருவானவன் இருளின் ஆதிக்கத்தை கொண்டு வந்து போட்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. ஆண்டவர் நம்மோடு பேசுவாரேயானால் அந்த வெளிச்சம் உண்டாகும். அவர் நம்மோடு கூட இருப்பாரேயானால் அந்த வெளிச்சம் நமக்குள் உண்டாகும். அவர் எப்பொழுது பேச ஆரம்பித்தாரோ அப்பொழுதே அந்த இருள் விலகினது, அந்த வெளிச்சம் உண்டானது. இன்றைக்கு ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். உங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய அந்த இருளின் மந்தாரங்களை நான் மாற்றுவேன், வெளிச்சமாகிய நீதியின் சூரியன் உங்கள் குடும்பத்தில் உதிக்கும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சையோடு, ஆண்டவரே என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இருள்கள் மாறட்டும் அப்பா, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறையிருப்புகள் மாறட்டும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தரித்திரங்கள் மாறட்டும், ஆண்டவரே உம்முடைய வெளிச்சத்தினிடத்தில் நானும் என் பிள்ளைகளும் வரும்படிக்கு தேவ மகிமை எங்கள் மேலே இறங்கட்டும்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சையோடு இந்த வார்த்தை எனக்கு தான் ஆண்டவரே, என் குடும்பத்தில் அந்த இருள் இருக்கிறது ஆண்டவரே, என் தொழிலில் அந்த இருள் இருக்கிறது ஆண்டவரே, என் ஊழியத்தில் அந்த இருள் இருக்கிறது ஆண்டவரே. எத்தனை பேர் வாஞ்சையோடு பிடித்து கொள்ளுகிறீர்களோ அவர்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்மேல் உதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நான் உங்கள் மேல் உதிப்பேன். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் வாஞ்சையோடு என்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, வாஞ்சையோடு என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, நான் உங்கள் மேல் உதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆண்டவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஜனங்கள் பார்க்கும்போது இது தேவனுடைய பிள்ளை என்று சொல்லப் போகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? நான் உன்னோடு கூட இருந்து, நான் உன்னோடு கூட இருந்து, நான் உன்னை வழி நடத்தும் போது, உன் காரியங்களை நடத்தும் போது, உன் பிரச்சனைகளை மாற்றும் போது புறஜாதி ஜனங்கள் பார்த்து சொல்லுவார்கள், ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார், அவருடைய மகிமையை நான் உன்மேல் பார்க்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவில் உன் குடும்பத்தில் ஒரு பெருக்கத்தை உண்டு பண்ணுவார். உன் தரித்திரங்களை எல்லாம் மாற்றுவார், உன் பலவீனங்களை எல்லாம் மாற்றுவார், உன் வியாதிகளை எல்லாம் மாற்றுவார். இருளினால் சத்துருவு கொண்டு போட்டிருக்கக்கூடிய அநேக குடும்பங்களில் வியாதியோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த இருளின் வியாதிகள் மாற்றப்படும், அந்த கட்டிகள் கரைந்து போகும், கேன்சர் கட்டிகள் உருகி போகும், மெழுகு போல உன் வியாதிகள் உருகும். வெயில் பட்டவுடன் எப்படி பனிக்கட்டி உருகி போகுதோ அதுபோல ஆண்டவருடைய மகிமை உன்மேல உதிக்கும் போது உன் சரீரத்தில் இருக்கக்கூடிய கேடு பாடுகள் எல்லாம் மாறி உன்னை புது மனிதனாய் புது சிருஷ்டியாய் உன்னை உருவாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடினாலும் நான் உன்மேல் உதிப்பேன் என்று ஆண்டவர் ஆணித்தரமாய் திட்டவட்டமாய் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று நல்லதொரு வாக்குத்தத்தம் தந்தீங்க ஆண்டவரே. அந்த வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய அந்த இருள்கள் மாற்றப்படட்டும் ஆண்டவரே, இந்த பலவீனங்கள் மாற்றப்படட்டும் ஆண்டவரே, காரிருள்கள் எடுத்து மாற்றப்படட்டும் ஆண்டவரே. எங்கள் மேல் வெளிச்சமாகிய சூரியன் உதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்கள் எங்கள் மேலே உதிப்பீர்களே ஆனால் உம்முடைய மகிமை எங்கள் சிரசின் மேலே இருக்கும் ஆண்டவரே. அது மணிமுடியாய் இருக்கும் ஆண்டவரே, அது ஜீவ கிரீடமாய் இருக்கும் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பிள்ளையாய் வளர தேவன் இரக்கம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய எந்த குடும்பத்திலேயாவது இருளின் மந்தாரங்கள், சத்துருவின் கிரியைகள், போராட்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள், கட்டுகள் இருக்குமே ஆனால் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த கட்டுகளை உடைத்தருகிற தகப்பன் ஆண்டவரே அந்த குடும்பத்துக்குள் பிரவேசிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பலவீனப்பட்டு கிடக்கக்கூடிய அந்த சரீரங்களில் புது பலனை தேவன் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலை இல்லாமல் அநேகர் இருளின் ஆதிக்கத்தினால தடையோடு காணப்பட்டு கொண்டிருக்காங்கப்பா. அநேகர்களுக்கு வேலைகளை தேவன் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்தினதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை கைவிடாத தெய்வம், எங்களோடு கூட வருகிற தெய்வம், எங்களுடைய வலது கரத்தை பிடித்து எங்களை வழி நடத்துகிற தெய்வமே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் தாமே எல்லா காரியத்தையும் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.